ஒரு கட்சி இன்றைக்கு வருது, வந்துருச்சு. கள அரசியலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை கொஞ்சம் வாழ விடுங்க, கொஞ்சம் ஆள விடுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு திரைப்படம் எடுக்கும்போது, ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த திரைப்படத்தை எடுப்பதற்கு எவ்வளவு பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா? ஒரு தயாரிப்பாளர் எவ்வளவு காசுகளை கொட்டுறாங்க தெரியுமா? எல்லாம் நம்பிக்கையோடு அந்த திரைப்படம் ஒரு பெரிய ஒரு வசூல் படைக்கும், சாதனை படைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க. நம்ம திரைப்படத்தை பார்த்து முடிச்சுவிட்டு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் திரைப்படத்தை கழுவி ஊற்றிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த திரைப்படத்தை உருவாக்குவது எவ்வளவு, அந்த திரைப்படத்தை உருவாக்குவதற்கு பின்னர் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அதை நம்ம சிந்திக்க மாட்டோம். அதுபோல் ஒரு கட்சியை உருவாக்குவது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை உருவாக்கி அதை களப்பணிகளில் ஈடுபட வைப்பது ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமமானது. அந்த குழந்தையை பெற்றுட்டா மட்டும் போதுமாங்க? குழந்தையை பெற்று தொப்புள் கொடி அறுக்கிறதுலேருந்து அந்த குழந்தையை வந்து சீராட்டி பாராட்டி வளர்க்குறதுலேருந்து எல்லாம் ஒரு தாயினுடைய கடமை. அந்த குழந்தையை பெரிய குழந்தையாக வளர்ப்பது வரைக்கும் அவள் போராடுகின்ற விடயங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதுபோல தான் ஒரு அரசியல் கட்சி. ஒரு அரசியல் கட்சி புதியதாக பிறந்து அது இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அசுர வளர்ச்சியில் இருக்கும்போது